அது வந்து நம்ம இந்த இதுல இஸ்லாமிய காலேஜில் ஒரு பாராட்டு விழா வச்சிருந்தாங்க. யூனுசாலாம் வந்திருந்தாங்க, இல்லை யாராவது கூட வந்திருந்தாங்க, கூட தான் வந்திருந்தாங்க, அக்பர் சார் அவங்களும் வந்திருந்தாங்க. பேசி தமிழ்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே கவனிச்சுட்டு இருந்தான் சார். தமிழ் அப்படியே வெளியே விட்டு வரும்போது குரு ஜாத்தா आपको उर्दू जानता है कैसा आपको தமிழ் में मिलता है, தமிழ் अच्छा बात करता है, குரு மாட்டேன் தோடா தோடா மாறுவேன். அதுதான் நல்ல உருது படிச்சு வந்து அக்பர் பேசுற விழா வச்சு பேர் உருதுல ஒரு மணி நேரம் பேசலாம் இருக்கு. அது என்னமோ நாகூர் போய் சேலம் போயிட்டு வந்ததுன்னு உருது பேசுற மாதிரியே இருக்கு. உருதுல பேசுற அதிகமா பேசுற இருக்கிறவங்கள்ட்ட போறவங்கள்ட்ட வர்றவங்கள்ட்ட அப்படி வந்துருது. பயால கூட நாகூரத்துல கூட உருதுல பேசியிருக்கிறேன். அது என்ன அப்படின்னா அவங்க மாணிக்கப்பூர், நாகூர் ஷாகுல் பாஷா சொந்த ஊர் மாணிக்கப்பூர். மாணிக்கப்பூராக இருந்தாலும் கூட எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள்? தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் என்ன செஞ்சிருக்கணும், அவங்க தமிழ் பேசித்தாகணும். இன்னொரு வகையில பார்க்கும்போது மாணிக்கம் மாணிக்கப்பூங்கிறது மாணிக்கம் தமிழ் வார்த்தை, அது பூ, அது ஒரு வார்த்தை மாணிக்கப்பூ. சரி, அங்கே தான் மாணிக்கப்பூர்னு சொன்ன பிற பேர் அப்படிதான் வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தமிழ்ல பேச தாவா செய்யணுமே, இஸ்லாத்தை பத்தி சொல்லணும் பண்ணணும் போக்குவரத்துக்கு இந்த பாஷை முக்கியம் இல்லை, பேசிருக்கலாம். நான் போய் நின்றேன் ஒரு அரை மணி நேரம் நின்று யாரத்தை அப்படியே ரொம்ப சந்தோஷம். எங்க பேரு அவங்க பேரை வச்சுங்க குழந்தை இல்லைன்ட்டு போய் போய் இங்க வந்து துவா செஞ்சு போறாங்க. அது மாதிரி நம்ம குழந்தை இல்லைன்னு தான் போய் நாகூருக்கு போய் உங்க அம்மா போய் எல்லாம் துவா செஞ்சுட்டு வந்து தான் சொல்றாங்க. எனக்கு அது என்னை பத்தியும் தெரியாது. எனக்கு பிள்ளை பிள்ளை ஒரே பிள்ளை தான். அம்மா வேற காலங்கட்சி ஒன்றும் கிடையாது. அல்லாஹ் தவிர வணக்கத்துக்கு பாத்திரவா அல்லாஹ் தவிர வேற கிடையாது. அதனால அவங்க பேரை சொல்லிக்கிட்டே பாத்தியா வந்துக்கிட்டு ஊரெல்லாம் பிரியாணி சாப்பிட்டுட்டு அவங்க வீடா தெரியாம நம்ம லேபிள் டூப்ளிகேட் லேபிள் ஒரிஜினல் இருக்கு. சரி போய் துவா செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் அன்னைக்கு போய் ரொம்ப அல்லாவோட கிருபையினால அது என்னமோ அவங்க கூட வந்துட்ட மாதிரியே இருக்கு எனக்கு. கூட வந்துட்டு பேரை வச்சுக்கிட்டு இப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரியல, சரியா தெரியலாம், தவறா தெரியலாம், இப்படி தெரியலாம், இப்படி பண்றாங்க, அல்லாவுக்கு தான் தெரியும். பாரு பாரு, எவ்வளவோ ஒரு பொழுது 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 விடிஞ்சா எவ்வளவோ படிப்பினைகள். அல்லாவை மறந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் நிலை தடுமாறி எப்படி எப்படி போய் நாலு காசு கிடைச்சிருச்சுன்னா அல்லாவே மறந்துடுறான்.
பணமும் பதவி இருக்கின்ற பொழுது அவனுக்கு அவனே தெரியாது. பணம் பதவி இல்லாத போது அவனை யாருக்குமே தெரியாது. அதை போய் பெருசா நினைச்சுக்கிட்டு எல்லாம் பணம் இல்லைன்னு சொன்னான்னா அல்லாட்ட என்ன குறை? உடலை எல்லாம் விலை போட்டு பாரு. கண்ணுக்கு ஒரு விலை போடு, காலுக்கு ஒரு விலை போடு, வயிற்றுக்கு ஒரு விலை போடு, கிட்னிக்கு ஒரு விலை போடு. அன்னைக்கு பெரிய ஒரு ஒரு டாக்டர் வந்திருந்தாரு. அது பேர் அழகப்பன். திருச்சியில இந்த கிட்னிக்கு வந்து பெரிய பெரிய டாக்டர் அவர். ஏற்கனவே வந்து பார்க்க வந்திருந்தார். அவங்களை வந்து பார்த்து போவார். இதே மாதிரி தான் நல்ல நல்ல நல்லா சிறு வயசுக்காரர். அப்ப நான் ஒரு தான் சொன்னேன். சொல்லும் போது அவரு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாரு. அவர் சொன்னேன், அவர் கிட்னியை பத்தி சொல்ல பேசும்போது சொன்னேன், ரெண்டு கிட்னியில ஒரு கிட்னி பஞ்சரா போச்சுன்னாரு. அந்த ஒரு கிட்னி கிட்னி அதை பழுது பார்க்கறதுக்கு இடையில இந்த கிட்னி ஏழுங்கிற வந்து அது ஒரு மிஷின் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த மிஷின் எந்த அளவு இருக்குன்னா சிலிண்டர் அளவு இருக்கு. இந்த அளவுக்கு சிலிண்டர் அளவு இருக்கு. அதை ஜாயின் பண்ணிட்டு அதை வேலை செய்ய வச்சுட்டு அடுத்த கிட்னி வேலை பண்றாங்க. அப்ப அல்லாஹ் தாலா அது அவ்வளவு பெரிய கிட்னிய சிலிண்டர் முதுகுல படைச்சிருந்தாங்கன்னா நான் எவ்வளவு பெருசாக்கிடணும், எவ்வளவு உயரமா இருக்கும். சுமார் முந்திரி கொண்ட அளவு. அப்புறம் அது டாக்டர் சொன்னாரு, அதில் இருக்கின்ற நடுவை எடுத்தோம் என்றால் நூறு கிலோமீட்டர் வரை போக முடிகிறார். டாக்டர் சொல்றாரு, நூறு கிலோமீட்டர் வரை போக முடிகிறார். என்ன அர்த்தம்? கண்ணை பாருங்கள், காதை பாருங்கள், பல்லை பாருங்கள், இதே போதும் நமக்கு. வந்து பூசணிக்க மாதிரி முகத்தை அப்படியே வச்சிருந்தாங்க வீடு வருவார்கள் நல்லா இருக்கும். கண் ஒரு பல்ல, மூக்கு ஒரு அமைப்பு, காது ஒரு அமைப்பு. இந்த உதவி வெறுத்துச்சுன்னு சொன்னா சாப்பிட முடியுமா? உப்பு கட்சி சாப்பிட முடியுமா? எல்லாமே உதவி வைக்கிறது. இதெல்லாம் நாக்கு கண்ணுமே வந்து தண்ணியிலே மிதக்கும். அப்பதான் உடனே பேச முடியும். கண்ணு தண்ணியிலே மிதக்கும். அது அளவு வந்து ஒரு ஆரம்பிச்சுன்னா தொடர்ந்துக்கிட்டு தான் பேசணும். இப்ப வரையோட இதுக்கு இதான் வச்சிருக்கோம் சார், காலத்துல தனியோ அப்படியே வச்சிருக்கான். அவங்க அதிகமான உணவு சாப்பிட்டோம்னாக்கா சுகருக்கும் எச்சி ஊறணும். வந்து ரைஸ் பண்ணி உள்ள கொண்டு போவோம். அது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆட்டோமேட்டிக்கா. இதெல்லாம் ஒண்ணு நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க, நல்லா ஒரு நன்றி செய்யுங்க. எத்தனை தான் இருந்தாலும் பணம் காசுகள் நம்மளை பாதுகாக்கணும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆமா, அது நிச்சயமா நம்மளை அல்லாஹ் ஒருத்தர் தான் பாதுகாப்பு. இத்தனை கோடி பணம் இருந்தால் கூட பாதுகாப்பு என்பது அல்லாஹ்வுடைய கருதல் உள்ள உலகத்தை, வானத்தை, விண்ணை, பூமியை, நீர்கடல் நெடு நிலங்கள், நீர் நடி பரவதங்கள், ஊர்வன பரப்பன நடப்பன, எத்தனையோ சில எவ்வளோ நான் படுத்துகிறது. எதுலையுமே நீ படிப்ப பரவாயில்ல. நினைச்சு பாருங்க, எதை பார்த்தாலும் எல்லாமே திக்கு செய்யணும். எல்லாம் திக்கு செய்யாத ஒண்ணுமே கிடையாது. நம்ம தான் திக்கு செய்யறதுக்கு முயற்சி பண்ணி உட்கார்ந்துருக்கோம். இந்த மாதிரி பாருங்க, சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி மா ஃபில் அர்த். வானத்தில் உள்ளது உங்களோட மர தஸ்பீஹ் செய்யுது. அந்த காலத்துல யாரும் மூத்தா போயிட்டாலும் இந்த மாதிரி மரத்துடைய கிளையை ஒண்ணு வெட்டி காமாட்டிலோட தரமாட்டில் வைப்பாங்க. விட்டா அந்த பழக்கம் இருக்கான்னு தெரியல.
கள்ளப்பட்டி.
இது ஒண்ணு இருக்கும். வாணியம்பாடி வாங்குறீங்களா? செய்யறாங்க. அது என்ன? அது பச்சையா இருக்கிற காலமா தஸ்பீ செய்யணும். தஸ்பீ செய்யறதுனால இந்த கபராளுடைய வேதனைகள் என்ன செய்யப்படும், கொஞ்சம் லேசாகும் அப்படிங்கிற சிந்தனை. அது ஒடிச்சு வச்சபடி தஸ்பீ செய்து அந்த பச்சை இருக்கின்ற வரையிலும் இந்த மன்னர்கள் அடக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்றால் இந்த மரத்தினுடைய நிலை என்ன நினைச்சு பாருங்க. இப்படி திக்கர் செய்வாங்க. அதனால திக்கரை மறக்கிற பொழுதுதான் நமக்கு ஆபத்துகள், சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள். வயநாட்டையெல்லாம் நினைச்சு பாருங்க, பலஸ்தீனத்தை நினைச்சு பாருங்க. உலகம் முடியும் போது ஒரு பக்கம் பூகம்பம் அடிக்கிறது, புயல் காற்று, நீர் இங்கு வந்தால் அல்லாவுடைய பட தண்ணியெல்லாம் ஒரு பக்கம் பல பல லட்சக்கணக்கான ஏக்கர் நெருப்பு பிடிச்சி எரியுது, எரிமலை வெடிக்குது, கடல் கொந்தளிக்குது. ஏதோ ஒரு சூழ்நிலை உருவாக போகிறது, ஏதோ ஒரு சூழ்நிலை உருவாக போகிறது அப்படின்னு நல்லா தெரியுது. அது சும்மா அந்த பறவைகள் போக்குவரத்து அதுக்கெல்லாம் அந்த அறிவு அந்த இது மாதிரிலாம் வச்சிருக்காங்க. நாளைக்கு பூகம் வரப்போகுதுனாக அது கூட காலி பண்ணி போயிடும். உனக்கு அந்த அறிவு இல்லையே. அது தஸ்மீ செய்தாரு, தஸ்மீ செய்துக்கு செய்யும். யோசிக்கிறாங்க. பறவைகள் சிறகடித்து பறந்து செல்லுகின்ற பொழுதும் சிறகை ஒடுக்கி செல்கின்ற பொழுதும் கூட நம்முடைய தஸ்மீகளை மறப்பதில்லைங்கிறாங்க. பறவைகள் தஸ்மீ செய்யாத எதுவுமே ஒருத்தர் தான் முயற்சி பண்ணி செய்யணும் செய்யறோம். ஒரு ஒரே சிந்தனை, பண சிந்தனை. அது சொல்லி அதான் சொன்னேன். தக்பீர் தொழுது போறோம்னா பத்து கோடி ரூபாய்க்கு பள்ளிவாசல் கட்டி என்ன நினைக்கிறோம்? பள்ளிவாசல் யாரா இருக்கிறேன்? சரி, எத்தனை கோடி ரூபாய்க்கு? அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு பள்ளி கட்டாலும் சரி, அதே போல பள்ளிவாசல் நல்லா இருக்கானா? பள்ளிவாசல் நல்லா இருக்கு. இப்ப உள்ள என்ன பண்ணுவோம்? அல்லாஹ் தேடுறதுக்காண்டி போறோம். அல்லாஹ் எதை வச்சு தேட முடியும்? கண்ணால் வச்சு பார்க்க முடியும்? கண்களை ஜடத்துவத்தை பார்ப்பதாக இருந்தால் கண்கள் தெரியும். அல்ல ஜடத்துவம் உள்ளவன் இல்லையே, அவன் அரூபியானவன் அல்லவா? தெரியாது. இப்ப கல்பு வச்சுதான் அல்லாஹ் தேடணும். கல்பு மூலமாக தான் தேடணும். அபூஜஹல் எந்த முகமது நீ என்ன அல்லாஹ் இருக்கான்னு சொல்ற, நானும் அல்லாஹ் இருக்கேன்னு சொல்றேன், நீ என்ன இப்படி போய் வந்து அப்படி இப்படி பேசுற? நீ நீ கல்லுல தேடுறப்ப நாங்க கல்புல தேடுறோம் எல்லாமே அப்படின்னு நான் சொல்றோம். அப்புறம் கல்புல இங்க போய் கல்புல தேடுறோம். தக்பீர் கட்டி தக்பீர் தஹரிமா அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி தஹரிமா செய்து கையை காலையில கட்டி கண்ணெல்லாம் ஒரு மணி படுத்தி எல்லாம் பண்ணி மேற்கொண்டு வழிபடுத்தி கொண்டு வந்துட்டோம். ஆனா இப்ப தஹரீமாகிறது இதுக்காக செஞ்சது கல்பு தஹரீமானங்களை செஞ்சோம். கல்பு தஹரீமாக இப்ப கல்பு தஹரீமானது என்ன செய்யணும்? அல்லாஹ்வை நினைக்கணும். அல்லாஹ்வை நினைக்கிறதா எப்படி நினைக்கிறது?
ஒரு சுருக்கமா சொன்னாங்க, சொன்னாங்க, ஒன்னும் நீ அல்லாஹ் பார்க்கிற மாதிரி சொல்லும், அப்படின்னா அல்லாஹ் ஒன்ன பார்க்கிற மாதிரி சொல்லும். அது பொழுதுபோக்கான நிலையிலே அப்படியே தக்பீர் கட்டி ஒரு செய்து செய்தாமல் அவசர அவசரமாக மாற்றி வந்து விடுவானே, பணம் கேட்பானே, கொடுக்கிறவர்கள் இருக்கிறதே யாரும் என்ன நடந்து அறிவறியிலே வந்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டியதற்கு பின்பு கல்பு கல்லா போட்டிகளே கிடந்துச்சுன்னா அது என்னத்துக்காகவே? இத்தனை கூட பள்ளி கட்டி என்ன பண்ணணும்? செருப்பு கடைகள் கிடக்கு, இரும்பு கடைகள் கிடக்கு, அரிசி கடைகள் கிடக்கு, பருப்பு கடைகள் கிடக்கு, முளைய கடைகள் கிடக்கு. தொழுகைகள் வந்து அப்ப தொழுகை என்ற ஆற்றல் என்னன்னா தீமையை தடுக்கிறது. கெட்ட என்ன வரும்போது டக்குன்னு தடுக்கிறது. இந்த சலாத்தை தன்னை அனில் ஃபர்ஷாய் வல் முன்கர் நான் சொல்ல அல்லாஹ் சொல்றான். அப்ப தொழுகை என்பது தீமையை தடுக்கிற ஆற்றல் வேண்டும் என்றால் அல்லாஹ் கல்வி நினைக்க நினைச்சாதான் அது என்ன செய்யும், தீமையை தடுக்கிற ஒரு ஆற்றலை தோணாது. நினைக்க போனா அவன் சொல்றாங்க, இதான் துரிய தலையும் ஆயாத்தனா சாதத்தும் ஈமா இதான் இதான் திக்கெல்லாம் வஜ்ரத்து பொழுது இந்த ஹார்ட் சரியா இயங்குதா இல்லையா என்றெல்லாம் பக்கான மருத்துவ. அது மாதிரி கல்வு சரியா இருக்குதா அல்லா விஷயத்துல என்ன அப்படிங்கிறத இதான் திக்கர் வந்தா வஜ்ரத்து பொழுது திக்கர் அல்லான்னு சொன்னா என்ன செய்யணும்? கல்வு நடுக்க ஆரம்பிச்சிடும், நடுக்கணும். இப்ப நடுக்கிறதுனா என்ன செய்யல, அது கோளாறு ஃபீ குலூபிஹிம் அவன் நோய் இருக்குது அதுல, அது நோய் இருக்கிறதுனால என்ன செய்யறது, அது நடுக்கல. அது அல்லாஹ் புரியுது, கல்வுக்கு புரியுது. கல்வி புரிஞ்சுக்கிறது தான் அல்லா கல்வி பண்ணதான். இந்த புரியாதனால என்ன செய்யல, அது நடுக்கல, அப்படிதான் இருக்குது. அப்புறம் என்ன செய்யணும், அது மருத்துவம் செய்யணும். மருத்துவம் செய்யணும்னா ஒரு மருந்து சாப்பிட முடியுமா? முடியாது. இதுக்கெல்லாம் மருந்து கவலைப்படணும், கண்ணீர் விடணும், அல்லாட்ட கெஞ்சணும். கல்வுடைய திரை நீக்கு, துருவை நீக்கு, வாச நீக்கு, மறுவை நீக்கு, அகத்து திரை அகற்று, நீ உன்னுடைய கல்வெளி அமர வேண்டும் ரஹ்மான ரப்பே அப்படிங்கிற மாதிரி அப்படி வல்லாண்டு கேட்ட கேட்ட தான் அது வரும், இல்லாட்டினா அது வராது. هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزداد إيمانا مع إيمانهم. வழியில அல்லாஹ் சொல்றான். எத்தனை பேருடைய என்ன செஞ்சிடறான்? هو الذي أنزل السكينة அமைதி இறக்கி விடுகிறான் கல்வில. في قلوبهم ليزداد ஈமான் அதிகமாகும் போது அந்த கல்வில அமைதி ஏற்படுத்தி ஈமான் அதிகமாகி கொடுக்குறான். எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அல்லாஹ் வந்து இருக்கிறான் சொன்னாலும் சொல்லிட்டு போனாலும் நமக்கு கொஞ்சம் சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறான். மனசனாயிட்டு நீ தான் நன்றி உணர்வோடு நன்றி பெருக்கோடு கொடுத்த ஞாபகத்தை எண்ணி பார்த்து உணர்ந்து பார்த்து சிந்தித்து பார்த்து சீர்தூக்கி என்னை சிந்திப்பா என்றல்லவா வழங்கினேன். அதை சீர்படுத்தவில்லையாடா? அதுக்குள்ளேதான் கிடக்குது. பிரியாணி சட்டிக்குள்ளே கிடக்குது, சாம்பார் சட்டிக்குள்ளே கிடக்குது, பொருள் என்ன கரியா மீனா சோறான்னு அப்படி போயிட்டோம்னா என்ன செய்யுது? மௌத்த வந்து அது மௌத்து திரும்பியாத கால நபி சொல்ல திடீர்னு தாக்கிறோம். மௌத்துங்கிறது போவோம், நம்ம எடுத்து கொடுத்த மாதிரியே வரோம், நல்லா இருக்கிட்டு இருந்தோம் திடீர்னு தாக்கிறோம்.
அதனால திக்கு வந்து அப்படி கொஞ்ச நேரத்தில் செஞ்சுட்டு அப்படி விட்டுறாரு. இப்ப அந்த ஜூம் மீட்டிங் பாருங்க, நைட்ல நடத்துறேன், மதியம் நடத்துறேன். ஒரு மாசத்துக்கு பத்தாயிரத்து பத்தாயிரம் பேர் மேல கலந்துக்கிறாங்க. அது நைட்ல எட்டே முக்கால் மணிக்கு அது ஜாயின் பண்ணிடுறாங்க. உலகம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், உலக நாடு பூரா கலந்துக்கிறாங்க. கனடாவில கலந்துக்கிறாங்க, அமெரிக்காவில கலந்துக்கிறாங்க, மக்காவில, மதினாவில, இங்கிட்ட எல்லாம் எங்கிட்ட நம்ம நாடு இருக்கு, என்ன நாடு இந்த முஸ்தபா டாக்டர் மேல இருக்கிறாரு, என்ன என்ன இத்தாலியா, இத்தாலியில கலந்துக்கிறாங்க. இப்படி எல்லா நாடுகளும் கலந்துக்கிறாங்க. இது நல்லா சிந்தனை பண்ணி பார்க்கணும். அந்த நம்மெல்லாம் உடலோடும் உணர்வோடும் காபத்துல்லாவில் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்னு சொல்றோம். குரலால் ஒன்றிக்கிறோம், உடலால் ஒன்றிச்சிருக்கோம், ஒரு இடத்துல இருக்கிறோம். ஆனா இவர்கள் இருக்கிற அப்படி இல்லை. நைட்டு போயிட்டு ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு நாடுகள் இருக்காங்க. நேரம் எப்படி? நான் எட்டே முக்கால் மணிக்கு நடத்துறேன். இப்போ அமெரிக்காவில பார்த்தீங்கன்னாக்கா பகலா இருக்கு, காலையா இருக்கும். இந்த கல்ஃபு பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் பிந்தி இருக்கும். இங்க சிங்கப்பூர் மலேசியாவில் ரொம்ப கூடி இருக்கும். ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு விதமான வித்தியாசத்துல இருக்கும். நம்ம என்ன செய்யறோம்? எத்தனையோ அல்லாவுக்கு மாறுபட்ட குரல்கள், வேறுபட்ட குரல்கள், வெறுக்கின்ற குரல்கள், அல்லாவுக்கு அருவருப்பான குரல்கள், விண்ணை நோக்கி இணை வைக்கிற குரல்கள், விண்ணை நோக்கி செல்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற குரல் இருக்கிறதை குரலால் சங்கமிக்கிறோம். நேரங்கள் வேறுபடலாம், நாடுகள் வேறுபடலாம், எந்தெந்த நாட்டில் இருந்தாலும் கூட லா இலாஹ இல்லல்லாஹ் என்று திக்கு செய்கிறோம். எல்லாம் என்ன செய்யறோம்? ஒரே இடத்துல ஒருங்கிணைந்த குரல் சார்ந்த போது மேல எப்ப திக்குன்னு வாய திறந்துட்டீங்களோ மலக்கள் இறங்கிறான். வகைஷித்து வகஷி அல்லாஹ் ராமத்தை சொல்ல ஹதீஸ் வகைஷித்து வகஷித்து ஒரு ரஹ்ம வகஃபத்துல் மலாயிகா, மலக்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். எப்படிங்கிறது நான் மின்னுகளை தலையில இருந்து நட்சத்திரத்தை பார்க்கிறோமோ அதே மாதிரி திக்கு செய்கிற மலக்கள் பார்க்கறாங்க, இதை படிச்சு தெரியுது பார்க்கறாங்க. அப்படி அல்லாஹ்வுடைய அருளும் அன்பையும் பெற்றுத் தருகின்ற மாபெரிய ஆற்றல் தான் திக்கு. திக்கு செய்யாத எந்த நபிமார்களுமே கிடையாது. எவ்வளவு சொல்றான், எவ்வளவு எவ்வளவு சொல்றான். அல்லாஹ்வுடைய திக்கரை மறந்து விடாது. இது நினைப்பதை மறந்து நினைப்புத்தான் நம்மை வாழ வைக்கும். அல்லாஹ்வுடைய நினைப்பு, அல்லாஹ்வுடைய நினைப்பு சொல்வதனுடைய நாட்டுடைய நினைப்பு, நினைப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்தை. எந்த கஷ்டம் வராது, வந்தாலும் நல்லா நீக்கிடுவாங்க. அல்லாஹ் கண்டுபிடிச்சிக்கிறவன் சொன்ன அவன் தானே நான் நம்மளால படிச்சுட்டான், அவன் தான் படிச்சாங்க. அதனால இந்த இதை முயற்சி பண்ணி பாருங்க, முனைப்பு காட்டுங்க. எல்லாம் இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். வீடு தேடி மருத்துவம் வருகிறது, கல்வி வருகிறது, ரேஷன் அரிசி வருகிறது, அது வருகிறது வருகிறது. அதே அல்லாஹ்வுடைய திக்ரு வருகிறதா? அல்லாஹ் அவனை வீடு தேடி வருகிறது. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவனை தேடி வர்றதுக்கு முன்னாடி இதை தேடிக்க புடிச்சுக்கனே.
இதெல்லாம் நிச்சயமா நமக்கு கரெக்டு டைம் குறிப்பிட்டு கரெக்டா வச்சிருப்பாங்க, எப்ப வேணாலும் முடிக்கலாம். அதனால கூடி கூடுறது செஞ்சபடி கலந்துருவது இல்லாம தினமும் அது நம்முடைய வர்த்தகத்தை விடவும் அனைத்தையும் விடவும் அல்லாவை துதிபாடுவதும் துதிப்பதும் நினைப்பதும் அல்லாவின் திக்குகளே நாவை நனைப்பதும் அதை இஸ்திகாமத் அதிலே உறுதியாக இருந்து பாருங்கள். போய் செய்து பாருங்க, செய்து பாருங்க. அல்லாவுடைய கிருபை அங்கே எப்படி உங்களை போத்து பாருங்கள், எட்டி பார்க்காதீர்கள். இப்ப என்ன வேலை பார்த்தா ஒது செய்ய வரமா காலையில் படுத்து ஒது செஞ்சுட்டு திக்கிற கலந்துக்கிட்டு படுத்து பாருங்க, செஞ்சுட்டு பாருங்க, நிச்சயமா அப்படியே திக்கிற கல்வி திக்கிற இன்சான் அதான். இப்ப போன பாத்தீங்கன்னா வந்துருச்சு. இதை வந்து மூன்று வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த கொரோனா காலத்துல நடத்துனது. அப்ப இந்த மாதிரிலாம் ஊர்ல ஊரை தழுவிய சீக்கிரம் வந்த பொழுது நம்ம பெரியார்கள்லாம் ஊதிய பற்றியெல்லாம் விரட்டி இருக்கிறார்கள். இந்த வரலாற்றில் எவ்வளவு விஷயங்களை பார்க்கலாம். கைமார்கள் வாழ்க்கை வரலாற்றிலும் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இது போன்ற முசீபத்தில் வருகிற பொழுது அதை விரட்டுகின்ற ஆற்றல் நான் இந்த ஹிஸ்புல் நகர் என்று ஒரு ஓதுவேன், அது ஒரு ஓதுறேன். அது ஓதுன்னு சொன்னா ரொம்ப பெரிய பயனளிக்கக்கூடியது, சாதாரண உள்ளதல்ல. அது அபு அபுல் ஹசன் ஷாதலி ஹசன் சுகோடஜி அவர்கள் ஹஜ்ஜுக்கு போகிறார். கப்பலிலே கப்பல் திசை மாறி வேறொரு பக்கம் சென்று விடுகிறது. அவர்களுக்கு ஒரே கவலை, ஹஜ்ஜுக்கு போக வேண்டுமே, என்ன ஆயிட்டு, என்ன செய்யணும், போக வேண்டும், ஒரே கவலை வந்துருச்சு. கவலை வந்தவொடனே என்ன பண்ணாங்கன்னா, ஒரே கவலையா இருந்தவுடனே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நிற்கிறாங்க. அப்படி இதை சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க சொல்றாங்க, சாதன நாயகம் அவர் சொல்கிறார்கள், என்னுடைய சொந்த எழுத்து ஒரு எழுத்து கூட இல்லை, அனைத்தும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாவினால் சொன்னவை. பாதுகாக்குமா காக்காதா, கரை சேர்க்குமா சேர்க்காதா? நம்ம எதையோ நினைச்சு உடனே நினைச்சு கொண்டுகிட்டு இந்த நிகழ்வு எல்லாமே அதில் கலந்துக்கிட்டு இருந்த அந்த வயநாடு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்னுடைய கணிப்பு நிச்சயமா சத்தியமா சந்திச்சிருக்காரு. எவ்வளவு ஆயிரத்தி நிறைய சொன்னேன் சொன்னேன் லிக்கர் செஞ்சுக்கிறதுனால இருபத்தி இடத்துல உட்காந்துருக்கோம். இது போனா எல்லாத்தையும் அவங்களுக்கு வேலை இருக்கு, நமக்கு வேலை இருக்கு. இருந்தாலும் கூட இது குறிப்பிட்ட நேரத்தோடு சென்று அது அப்படி இது பதவி ஏற்பதை போல ஏற்றுக்கொள். இன்றைக்கு நாம் திக்ரு செய்கிறோம். அது பையத்து ஏற்று அப்படின்னா ரெண்டாவது பிரச்சனை. இதுல வந்து மஜ்லிஸ்ல கலந்துக்க, இதுல கலந்து தன்னை சுத்த சுத்திகரிப்பு செய்து கொள்ளுங்கள், பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜின்னு இருக்குது, சைத்தா இருக்குது, பேருக்கு எல்லாம் தான் இருக்கு, எல்லாம் படுத்து தான் இருக்கிறான். என்னன்னு சொல்றாங்க ஐயா, ஜின்ன ஓதப்படுத்தா மனுஷன் படுத்திருக்காங்க, நிறைய அதெல்லாம் இருக்கு. அதுக்குள்ள பவர் பண்ண ஆக எதுவாக இருந்தாலும் அல்லாவின் ஆற்றல் பெரிதான், அவைகள் பெரிதான். அல்லாவின் ஆற்றல் மகத்தானது, பெரிதானது. ஆயிரத்தி ஓதி வாரைதான் போச்சோடி முடிச்சு.
எவ்வளவு சம்பவங்களுக்கு இப்ப இப்ப சமீபம் கேள்விப்பட்டேன். அதனால நீங்க அந்த மஜ்லிஸ்ல வந்து விடாம உறுதி செஞ்சுட்டு திக்ர் செய்யற விஷயத்தை பண்ணி அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருந்துட்டு இந்த துவா ஓதி ஊதி கொள்வேன். உலகமெல்லாம் போகுது. நீங்க கொரோனா காலத்துல ஓதுனேன், அதை விடாம நீங்க மூன்று வருஷம் வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேற காலையில போறேன், தயார் காலையில கனெக்ட் பண்ணிடுவேன். அப்ப அந்த நின்ற நிலையிலும் உட்கார்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் திக்ர் செய்யலாம். நம்ம பயணத்து நிலையிலும் என்ன செய்யலாம்? திக்ர் செய்யலாம். நான் செய்யலாம். அது மாதிரி அது உலக மக்களுடைய திக்ர் செய்யற மக்களோட தொடர்பு துண்டிக்கப்படவில்லை, காத்துக் கொள்கிறார்கள். அதான் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இத்தனை நேரம் கெட்ட குரல்கள் வருகிற பொழுது ஒரு குரல் நல்ல குரல் வருகிறது, என்ன குரல் பாப்பா பார்க்க மாட்டாங்க. மலக்கு சந்தோஷப்படுவாங்க. உடல் இருக்கின்ற மலக்கு அல்லாஹ் அல்லாஹ் சந்தோஷப்படுவார். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களும் சந்தோஷப்படுவார்கள். அந்த இப்ப ஒரு சலாவத்து போதும் பேர் நான் எழுதி படிக்கிறேன். எப்படி கண்ணை கண்டிக்க முடியும்? நானும் இவரு கூட ஆபீஸ்ல கூட இருப்பேன். நம்ம நானும் அல்லாஹ் தான் இருப்போம். இங்க செய்யறது வெளியில கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதே சமயத்துல செய்வேன், கையில் தக்பீர் கட்டமா சல்லா தக்பீர் ரவு அடிக்கிற மாதிரி நியத்து பண்ணிக்குவேன். சொல்லிட்டு அல்லாஹ் சல்லி வசல்லி பாரிக் அலா சய்யிதினா மௌலானா முஹம்மதின் وعلى آله وصحبه كما تحب وترضى عدد ما تحب وترضى அப்படின்னு அப்படியே சல்லாத்து பார்க்கிற மாதிரி நியத்து பண்ணி அப்புறம் இதெல்லாம் ஓதிக்கிட்டு அப்படியே வரும். அப்படிங்கும்போது நிச்சயமாக அன்பை காட்டுவார்கள் சல்லல்லாஹு அவர்கள். அவர்கள் சொல்ல வேண்டியதில்லை. அதில் பங்கை காட்டுவார். அவர்கள் விலக்கு காரியங்கள் செயல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு அன்பை காட்டுவார்கள் சொன்னா எப்படி காட்டுவாங்க? காட்டுவாங்க. நிறைய பேர் நம்ம என்ன பெரிய ஆளும் சாம படிச்சிருக்கோம், ஒரு இருக்கோம், அப்படி இதெல்லாம் ஒரு பிரச்சனை. இங்கிலீஷை விட படிச்சிருக்கியானே, பெரிய பெரிய நபியான விருத்தி வந்தான் அந்த அவரு சண்டைக்கு நின்றவன் அவன். அவனை விட என்ன இப்ப மல்லிபுல் மலக்கு தவறான் தான், மலக்குகளுக்கெல்லாம் உஸ்தாதா இருந்தான் அவன். இப்லீஸ் மல்லிபுல் மலக்கு மலக்குகளுக்கெல்லாம் பெரிய ஆளா வாசம் வந்தான். நம்ம அது கல்வி பெருமை, இப்ப கல்வி பெருமை, பணப்பெருமை, பதவி பெருமை, பத்து பேச பிரயோஜனப்படாது. ஆமா, அதே மாதிரி எளிய மக்களுடைய சவகாசம் நட்பு இருக்கிறது அல்லவா, அது நமக்கு துவாவை பெற்று தரும். நினைச்சுக்கிட்டு இருக்கேன், எளியவனாச்சும் கொஞ்சம் வர்றாங்க, பேர் வர்றாங்க, வர்றாங்க என்ன செய்வோம்? அவங்க எல்லாம் எனக்கு அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு துவா செய்யறதுக்காண்டி வர்றாங்க. வெள்ளிக்கிழமை வருவாங்க, எல்லாம் ஜாதி எல்லா மக்களும் வருவாங்க, வந்து சாப்பிட்டு போவாங்க, இருப்பாங்க, வருவாங்க. வசதி உள்ளவர்கள் துவா செய்யறதுக்காண்டி வர்றாங்க, துவா கேட்டுக்கிறதுக்காண்டி வர்றாங்க, துவா வாங்குறதுக்காண்டி வர்றாங்க, உங்க தெரியாத துவா செய்யறதுக்காண்டி வருவாங்க. அதெல்லாம் இந்த மர்களுடைய நட்பு பழக்க வழக்கம் எல்லாம் ஈமானை பலப்படுத்தும். எளிய மக்களுடைய பரவாயில்லை இருக்கிறது நட்பை ஈமானை பலப்படுத்தும். சுருக்கமாக அவங்க சொல்லி ஆரம்பிச்சிடலாம். உலகத்துக்கான சொல்ல தெரிஞ்சது சில சில அஜாத்துமார்களா இருக்கீங்க. சரதான சில மசிதில பேர் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப ரொம்ப ஏழ்மை ஏழ்மையா உள்ள சஹாபாக்கள் இப்ப இப்ப இதுக்கெல்லாம் வேலை விட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா வேலை உழைப்பாளி எப்படி இருப்பாங்க? இந்த மாதிரிலாம் போய் வெளியில போட்டு வர மாட்டாங்க இருப்பாங்க.
அப்படி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அபூஜஹலை போன்ற சில வசதி படைத்தவர்கள் பெரிய இதாக உள்ளவர்களாம் இருந்துக்கிட்டு, என்ன முகமதே இவங்க எல்லாம் எங்கிட்ட வேலை பார்த்தவங்க, கூலிக்காரங்க, வேலைக்காரங்க, இவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட உரசி உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இஸ்லாத்தை நீ புதுசா கொண்டு வந்திருக்க கொள்கை, லா இலாஹ இல்லல்லாங்கிற ஒரு கொள்கை இருக்க கேட்கலாம்னு வந்திருக்கோம். ஆனா இவனுங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருந்தாக்க அவங்க கிட்ட நாங்க உட்கார முடியாது, எங்களோட தகுதி வேற, அவங்களோட தகுதி வேற, நீ அவங்களை தள்ளி உட்கார சொல்லு, நான் உங்களை என்ன செய்யறேன் பேசிட்டு போன பண்ணிட்டா நீ அவங்களை கூப்பிட்டு வச்சுக்க, அதனால அங்க இருக்கும்போது நாங்க வந்து உட்கார மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சல்லாஹ் நினைக்கிறாங்க, இஸ்லாத்துக்கு வரேன்னு சொல்றாங்க, சரி சொல்லித்தான் எனக்கு தள்ளித்தான் உட்கார சொல்றாங்க, உட்கார சொல்லலாமே என்றுதான் நினைத்தார்கள். இவர் ஒண்ணு சொல்ற ஏன் திறக்கலாம் பாருங்க. வலா தத்துருதுல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷிய்யி யுரீதுன வஜ்ஹ. நபியே, இவர்களை தள்ளி அமரச் சொல்லாது, எட்டி அமரச் சொல்லிவிடாதே. மற்றவர்களை போன்று உதட்டின் நுனியிலோ உள்ளத்தின் ஓரத்திலோ என்று நினைத்தவர்கள் அவர்கள் உள்ள நிறை நினைத்தவர் நிறைத்து உரை உரையை வைத்திருப்பவர்கள். இவரை தள்ளி அமரச் சொன்னாரு. பொய் தத்துவதும் தக்குவர்கள் அமீர் அள்ளி சொன்னா அமீர சொன்னால் அநியாயக்கார் நீனு ஒருவராக அவர்கள் நீனு ஒருவராகி உயிர்ந்து கண்டிக்கிறார். நட்பு பாரு, மற்றவங்க மாதிரி வேஷந்தாரி இல்லை, கபடதாரி அதுதான் படிச்சிருக்கிறான். இப்பதான் அவன் சக்தி ரிசுக்கெல்லாம் எழுதிட்டான். எவ்வளவு புதுசா அவனுக்கு ஆக்க முடியாது. அவனுக்கு எழுதிட்டான். நம்ம வாங்கிறதுக்கு வழிகட்டு தறிக்கட்டு போய் நம்ம வாழ்க்கை விட்டுறோம். அந்த கொடுக்க ஆயிரத்தி கூட சொல்றாங்க. ஆயிரத்தி ரூபாய் போய் நம்புறதே இல்லை. அந்த ஆயிரத்தை பாக்குறதும் இல்லை, ஓதுறதும் இல்லை. சரி, ஆயிரத்தி அர்த்தத்தை தெரிஞ்சு அர்த்தத்தை கேட்டுக்கணும்னா கேட்கறதும் இல்லை. அதனால நம்மளுடைய நட்பு பழக்க வழக்கங்கள் அவையெல்லாம் படிப்படி தான், படிப்படி எத்தோ வரலாறுகள் சாம்பலாக இருக்குது. அவர்களே, திப்பு மஸ்தானுடைய திப்பு சுல்தானுடைய வம்சவழியை சேர்ந்தவங்க அந்த புத்தக வெளியிட்டு விழாவில் வந்திருந்தாங்க. ஐயா புக்கு வெளியிட்டுமே வேணாம், வரவழைச்சோம், செலவழிச்சவங்களாம் வரவழைச்சோம். ஆமா, அப்ப திப்பு மஸ்தானை பத்தி சொன்னாங்க. திப்பு மஸ்தானை பத்தி என்ன சொன்னாங்கன்னாங்க, ஹைதர் அலி திப்பு சுல்தானுடைய தகப்பனார் அவரிடத்துல இவங்க சொன்னதாகவும், இவங்க வந்து ஹைதர் அலி அவங்களை பார்த்து சொன்னாங்க, ஹைதர் சொன்னாங்க, அப்பா உனக்கு ஒரு ஆம்பளை பிறக்கும், பிறந்துச்சுன்னா அவனுக்கு திப்பு சுல்தான் பேர் வை, இப்ப மன்னரா வருவாங்கன்னு சொன்னாங்களாம். அப்படிங்கிறது அவர்கிட்ட கேட்டேன். அவரும் வந்து ஜியாரத்துக்கு வருவாராம், அந்த வம்சாவளி சேர்ந்தவங்க ஜியாரத்துக்கு வருவாங்க. கேட்டேன். நான் கேட்ட பின்னாடி சரி அப்படின்னு இருக்கிட்டு அது பின்னாடி அவங்கள அந்த துவாவில சேர்த்துக்கிறதுங்கிறது ஒரு திட்டம் இருந்தது. அப்போ ஜியாரத்துக்கு ஒரு தடவை இப்படி வந்து இப்படி வந்து அவங்க வாணியம்பாடி அக்பர் பாஷா வீட்டுலாம் பண்ணி சாப்பிட்டு விட்டு எல்லாம் இங்கே வந்து வந்தோம். வந்துட்டு ஜியாரத் செய்யலாம்னு வந்தோம்.
இப்போ ஹசன் பாய் அதெல்லாம் இங்கே இருந்தாங்க. இருந்து போயிட்டு வரும்போது துவா செஞ்சுட்டு போகலான்ட்டு ஒரு பையன், முடியாத பையன், சரி ஒரு துவா செய்யலாம் மட்டும் வர்ற பொழுதுதான் ஒருத்தர் நம்ம கூட வந்தவர் யஹ்யா பையன் ஒருத்தர், அவருக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது, பத்து இருபது வருஷம் இருந்தது இல்லாமல் இருந்தது. அவருக்கு குழந்தை உண்டானது இதுக்கு வந்துட்டு போன பிறகு ஒரு குழந்தை உண்டானதே ஆறு மாசமா தெரியல. அப்படி போது அவங்க ஏதோ என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி பார்க்க போய் போதுதான், என்னம்மா உனக்கு ஆறு மாசம் ஆச்சுமா அந்த குழந்தை உருவாகி அப்படின்னு சொல்றாங்க. தியானம் பண்ணிட்டு போனாங்க. இருபது வருஷமா குழந்தை இல்லாம இருந்தவங்க. இதெல்லாம் அவர்களுக்கு நமக்கெல்லாம் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க இறந்ததுக்கு மறைந்ததுக்கு பின்னாலும் அவர்களால் செயல்பட முடியும், துவா செய்ய முடியும், நம்முடைய கவலைகளை கண்டறிய முடியும், கேட்டறிய முடியும், இறைவனத்தை கையேந்த முடியும். நாமெல்லாம் வந்தோம் அப்படின்னா நம்மெல்லாம் அது ஏன்னா கல்வுகளை எல்லாம் வச்சிருக்கிறவங்க. ஆஹ் கொள்ளுமா நிலையாமா எப்பாவது ஒரு மிக ஜலாலி நிற்கிறான், எல்லாமே அழிஞ்சு போயிருக்கிறான். ஆயத்துல சொல்றான் அழிஞ்சு போயிடும். ஆனா நம்ம கபருக்குள்ள போகும்போது இந்த கல்பு இருக்கிற உடம்பும் எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆனா இந்த அல்லாஹ்வுடைய நினைப்பு இருந்தால் மட்டும் எப்படி அல்லாஹ் உலகமெல்லாம் அழிஞ்சதற்கு பின்னே அல்லாஹ் நினைத்திருப்பானோ அது போல இந்த உடம்பெல்லாம் அழிந்ததற்கு பின்பாலும் அல்லாஹ் நினைத்த கல்வு அழிந்து போகாது, அப்படியே இருப்பான் உயிராக. நம்ம கல்வை எதெல்லாம் ஏற்றி வச்சிருக்கோம்? எந்த பொருளா இருந்தாலும் அழிகிற பொருள் தான் ஏற்றி வச்சிருக்கோம். எதுவா இருந்தாலும் சரி, அழிகின்ற பொருள் தான் அகத்திலேயே வைத்திருக்கிறோம். ஆனா இது அல்லாஹ் நினைத்த கல்வு ஒரு காலம் அழியாது, உயிரோட்டமாக விழிப்புணர்வே இருக்கும். அல்லாஹ்வுக்கு அவர்களுக்கு உண்டான ஆற்றல். அதுக்குதான் சொல்றாங்க சாலிக்கின்கள் பெரியார்கள், சரிக்கா திக்கரை கல்வி, கல்வியை செய்யற திக்கரை, நாக்களை செய்யற திக்கரை, ரூபில் செய்யற திக்கரை, இப்படி திக்கரை இல்லாமல் என்ன செய்யறது இல்லை இருக்கிறத. என்ன அப்படியே பார்த்தாலும் கூட நம்ம இப்ப நான் முடிச்சிருந்தாக்க நாக்கள் சொல்றோம், அது படுத்திருந்தா எல்லாம் படுத்து தூங்கிட மாட்டாங்க. கல்பு தூங்குறது இல்லை, ரூபம் தூங்குறது இல்லை, அது திக்கிரில் அவங்க பழக்கிறாங்க. இல்ல படுத்த நிலையில திக்கு சேர்க்கிறாங்க, படுத்த தூங்கிறவங்க இப்ப திக்கிற கல்வி கல்வி அதாவது பயிற்சி வெளியே கொண்டு என்னென்னமோ பயிற்சி எடுக்கிறாங்க, என்னமோ செய்யறாங்க. இவைகள்லாம் அந்த பயிற்சிகள்லாம் நம்மளுடைய கல்விகளை வரணும். அல்லாஹ்வுடைய அவனுடைய அரியாசனம் அகப்பட்டு அந்த கல்விகளை அல்லாஹ்வுடைய அரியாசனத்தில் ரப்புல் ஆலமீன் நான் வரணும். அல்லாஹ் தங்கி தருவணும். எனவே துஆ செய்யுங்கள். எல்லாரையும் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய நல்ல பாவங்களை மன்னிச்சு நம்முடைய குறைகளை தீர்த்து நமக்கு நிறையான நல்ல வாழ்க்கை தந்து கடன் இல்லாமல், கப்பி இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், நஷ்டம் இல்லாமல், சேதாரங்கள் இல்லாமல் நம்ம எல்லாம் செழிப்பா ரொம்ப ஆள வச்சு நொம்பலங்களை நீக்கி இ வந்ததனுடைய பெரியார்களுடைய அடங்கியிருக்கின்ற அல்லோர்கள் ஆளாக்களை பொருட்டு நம்முடைய வாழ்க்கையை மீண்டும் வளமடைய செய்து அல்லாஹ்வை நினைப்பி விட்டு நமது நெஞ்சு ஒரு காலம் மாறாத நிலையிலே நம்மை வாழச் செய்வானாக, வளரச் செய்வானாக. அல்லாஹ் கபூல் செய்வான். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் திக்கரை இதோட அது வந்தோம் கூடுறோம் கத்திரிச்சு வந்தா சாப்பிட்டோம் கொண்டது கொண்டா இருக்கு, அதோட பிடிச்சிடாதீங்க. தொட்டு தொடர்ந்து செல்லுங்க. ஐயோ நமக்கு ஹயாத்து வரைக்கும் இந்த திக்கரை மஜ்லிஸையும் அந்த இதுகளையும் நீங்க பங்கு பெற்று கொண்டே வாருங்கள். அல்லாஹ் தாலா வாழ்க்கையை வளம் பெறச் செய்வான், நலம் பெறச் செய்வான். நோய் நொம்பலங்கள் எல்லாம் நல்ல வாழ்க்கை அல்லாஹ் தர போதுமானவன்.